சென்னையில் ஃபார்முலா 4 கார் பந்தயத்தை நடத்தக்கூடாது என அதிமுக சார்பில் வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை தமிழக தலைமைச் செயலாளரிடம் கடிதம் வழங்கியுள்ளார். அக்கடிதத்தில் கார் பந்தயம் நடத்தும் அளவிற்கு சென்னை சாலைகள் தரமானதாக இல்லை என்றும், மோசமான சாலைகளில் இதுபோன்ற கார் பந்தயங்கள் நடத்தினால் விபத்து ஏற்படுவதை தடுக்க முடியாது என்றும், இதனால் இழப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கார் பந்தயம் நடத்தக்கூடிய பகுதி அரசு பன்னோக்கு மருத்துவமனை மற்றும் மருத்துவமனைகள் உள்ளது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். ஃபார்முலா கார் பந்தயம் விளையாட்டு அம்சமாக கருதாமல் அதனை விபத்து ஏற்படுத்தக்கூடிய விளையாட்டு என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதால் அதனை நடத்த தடை விதிக்க வேண்டும் எனவும் தமிழக தலைமைச் செயலாளரிடம் அளித்த கடிதத்தில் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை வலியுறுத்தியுள்ளார்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை காணொலி மூலம் பொம்மை முதல்வர் திறந்து வைத்ததை ஒரு கட்சி நிகழ்ச்சியாகவே நடத்தினர் விடியா திமுக உடன்பிறப்புகள். ராமநாதபுரம் நகர்ப்பகுதி முழுவதும் திமுக கொடியை நட்டு வைத்து விழா நடைபெறும் பகுதி வரை கட்சி மாநாடு போல ஏற்பாடு செய்து அராஜகத்தில் ஈடுபட்டனர். கட்டடத்தை திறக்க வந்த மாவட்ட ஆட்சித் தலைவரையும் கட்சி நிர்வாகி போலவே நடத்தினர். கூட்டத்திற்கு ஆள் சேர்ப்பது போல கிராமப்புறங்களில் கூலிக்கு ஆள் பிடித்து ஏராளமான பெண்களை வாகனங்களில் ஏற்றி வந்தனர். தலைவன் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழியே என்பது போல விளம்பரம் தேடிக்கொள்வதிலேயே குறியாக இருக்கும் தலைமையைப் போல ராமநாதபுரம் எம்எல்ஏவும் கட்சி நிர்வாகிகளும் நடந்து கொண்டதை பார்த்து பொதுமக்கள் முகம் சுளித்தனர்.
சிவகங்கை மாவட்டம் கீழடி அகழாய்வில் சுடுமண்ணால் ஆன உருளை வடிவ குழாய்கள் கொண்ட வடிகால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 6 உரைகள் உடன் காணப்படும் இந்த சுடுமண் வடிகாலானது மிக நேர்த்தியாக ஒன்றுக்குள் ஒன்று பொருத்தப்பட்ட நிலையில் உள்ளது. ஒரு சுடுமண் உரையின் நீளம் 36 சென்டிமீட்டர் மற்றும் அகலம் 18 சென்டிமீட்டர் ஆகும். மேலும் இந்த வடிகால் சுமார் 174 சென்டிமீட்டர் நீளம் கொண்டுள்ளது. இந்த வடிகால் குழாயின் தொடர்ச்சி அடுத்த குழிக்குள்ளும் நீள்வதால் அடுத்த குழியை தோண்டி ஆய்வதற்கான பணிகள் தொடர்வதாக தொல்லியல் துறையினர் தெரிவித்துள்ளனர். கேரள வெள்ள மீட்பு பணிக்காக பெங்களூருவில் இருந்து 30 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புக் குழு கேரளாவிற்கு விரைகின்றனர். மேலும் அரக்கோணத்தில் இருந்தும் பேரிடர் மீட்புப் படை அதிகாரிகள் கேரளத்தில் முகாமிட்டுள்ளனர். அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புப் படை வளாகத்தில் 24 மணி நேரமும் செயல்படும் அவசர கட்டுப்பாட்டு மையம் திறக்கப்பட்டுள்ளது.